வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக Modi அவர்கள் வருகின்ற ஒன்பதாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை மாலை அல்லது இரவு ஏழு பதினைந்து மணி அளவில் ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்கப் போகிறார் என்கிற செய்தி வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பிரதமர் வந்து குடியரசுத் தலைவர் மு முர்மு அவர்களை போய் பார்த்தார். முர்மு அவர்கள் அவருக்கு இனிப்பு வழங்கி இனிப்பு ஊட்டிவிட்டு தனது மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இருவரும் பரஸ்பரம் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற காட்சிகளெல்லாம் புகைப்பட ப படங்களாக வந்துள்ளன, செய்திகளாக வந்துள்ளன. ஆக இந்த பதவியேற்பு என்பது அந்த வைபவம் முடிவாகிவிட்டது. இதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் கூட ஏறத்தாழ ஜி டுவெண்ட்டி மாநாட்டிற்கு தலைநகரத்தில் ஒரு பாதுகாப்பு எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கு அதே பாதுகாப்பு ஏற்பாடுகளை டெல்லி காவல்துறை மற்றும் அது தொடர்பான பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரி, இப்போ வந்து இதில் வந்து என்னென்னா, காங்கிரஸ் தரப்புலையும் எதிர்க்கட்சிகள் தரப்புலையும் வேறு சில அந்த பாரதிய ஜனதாவுக்கு எதிரான கருத்து உள்ளவர்கள், விமர்சனம் உள்ளவர்கள், இவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சந்திரபாபு Naidu, Nitish குமார் ரெண்டு பேருடைய நிபந்தனைகள் வந்து ரொம்ப கடுமையானவை. ரெண்டு பேருமே சபாநாயகர் கேட்குறாங்க, முக்கியமான அமைச்சகங்களை கேட்கிறார்கள், நிதித்துறை, வேளாண்மை, ரயில்வே, உள்துறை, உள்துறை அமைச்சகத்தை கூட கேட்குறதா சொல்லி சொல்கிறாங்க. காங்கிரஸை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பலர் வெளிப்படையாகவே செய்தியாளர்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் ஒன்றும் வாஜ்பாய் இல்லைங்க, இவங்க கேட்குறதுக்கெல்லாம் ஒத்துக்கிறதுக்கு, இவர் Modi, Modi யார் சொல்கிறதையும் காதில் செவியில் வாங்க மாட்டார். அந்த பதவி ஏற்கிற வரைக்கும் வேணால் சிரிச்சுக்கிட்டு ஆமாம் ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருப்பார், அதற்கு பிறகு அவருடைய சுயரூபத்தை காட்டத் தொடங்கி விடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி காட்டத் தொடங்கினாலும் யாரோ ஒருவர் இதில் வாபஸ் வாங்கினா அவங்களுக்கு அரசுக்கு நெருக்கடி வரும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு டெக்னிக்கலாக லாஜிக்காக அந்த வாதம் சரிதான். ஏன்னா அந்த மாதிரி துணிச்சலாக பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சரிதான். ஆனாலும் இதில் என்ன, எதில் வந்து இந்த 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 எதிர்பார்ப்புகள் அல்லது இந்த மாதிரி Modi க்கு நெருக்கடி வரும் அல்லது பாரதிய ஜனதாவுடைய ஹார்ட்கோர் திட்டங்கள், அஜெண்டாஸ், முக்கியமான வேலை திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதற்கு கடிவாளம் போடப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் எதன் மூலமாக எதன் வழியாக நாம் வச்சுருக்கோம் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடும் நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களும் அப்படி எளிதாக விட்டுற மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே அந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவானவர்கள், இஸ்லாமிய இடஒதுக்கீடுக்கு ஆதரவானவர்கள், மற்றபடி இந்த பொது சிவில் சட்டத்துக்கெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் வந்து நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய என்ன வெளியில் இருக்கிற விமர்சகர்கள், அரசியல் கட்சிகள், மற்ற இந்த என்டிஏ கூட்டணியில் இல்லாத மற்ற பிற கட்சிகளுடைய நம்பிக்கை, அரசியல் விமர்சகர்களுடைய நம்பிக்கையாக தான் இருக்கே தவிர நிதிஷ்குமார் தரப்பில் இருந்தோ சந்திரபாபு Naidu அவர்கள் தரப்பில் இருந்தோ இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் முன்வைக்கிறோம்னு சொல்லி வெளிப்படையாக எங்கும் சொல்லப்படவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தையில் அப்படி சொல்ல மாட்டாங்க, அது எப்படி சொல்லுவாங்க, வெளியில் தெரிய வரும்போது தான் வரும் அப்படிங்கிறதுலையும் அது நியாயம்தான். நிறைய அந்த மாதிரியான இந்த மாதிரி விவகாரங்கள் வெளிப்படையாக பேச மாட்டாங்க அப்படிங்கிறது சரிதான். ஆனால் சந்திரபாபு Naidu அவர்களுடைய மகன் நாரா லோகேஷ் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நிபந்தனைகள்லாம் இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் தான் கொடுத்துட்டோம், நிபந்தனையற்ற ஆதரவை தான் இந்த அரசுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து அவருடைய மகன் சொல்கிறார், சந்திரபாபு Naidu அவர்களுடைய மகன் சொல்கிறார். இது ஏன் இந்த இப்போ வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு நமக்கு வந்து ஒரு சந்தேகம் எழும்புதுன்னா, இப்போ வந்து சந்திரபாபு Naidu இதை பாரதிய பாரதிய ஜனதாவை கடுமையாக விமர்சித்தவர் தான். நிதிஷ்குமாருமே வந்து Modi அவர்களையே தனிப்பட்ட முறையில் நேருக்கு நேராக தனிப்பட்ட முறையிலேயே கடுமையாக விமர்சித்த ஒரு தலைவர் தான். ஆனால் அதெல்லாம் அப்பாற்பட்டு தான் இப்போ ஒன்று சேர்ந்துருக்காங்க, அவங்க கூட்டணியாக சேர்ந்துருக்காங்க. இது என்னென்னா அவங்க இது வந்து இவர்கள் எந்த அளவிற்கு இதில் உறுதியாக நிற்பார்கள். ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு செய்தியை நம்ம ஒரே ஒரு இதை வந்து நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. கொள்கை உறுதி அப்படிங்கிறது இந்தியாவில் எத்தனை அரசியல் கட்சிகள்கிட்ட இருக்குங்கிறது தான் இது, அதற்கான பதில் தான் இதில் அடங்கியிருக்கு. கொள்கை உறுதி இன்னும் சற்று கூட போனால் இடஒதுக்கீடு, சமூக நீதி, மதச்சார்பற்ற தன்மை அல்லது சிறுபான்மை சிறுபான்மையினர் பாதுகாப்பு, இது இதை வந்து கொள்கை ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக, அடிப்படை கொள்கையாக அதில் உறுதியாக வைத்திருக்கக்கூடிய இயக்கங்கள் எத்தனை? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் தேடுனா அதற்கான பதில் தான் நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு Naidu அவர்களும் இதில் வந்து நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு வெளியில் இருப்பவர்கள் அல்லது மக்கள் எதிர்பார்க்குற அளவிற்கு பாரதிய ஜனதாவை க தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் அது இந்த மாதிரியான திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் தடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்களா என்பதற்கான பதில் கிடைக்கும். இருப்பாங்களா? சந்தேகமான பதில் தான். அதுக்கு ஒரு தெளிவான பதில் நம்ம மனச்சான்றிலிருந்தே கிடைக்கல நமக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே பெரிய நம்பகத்தன்மைக்குரிய தலைவர்கள் இல்லை. அவ்வப்போது மா நிலைமை தங்களுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளக்கூடிய தலைவர்கள் தான் அவங்க. அவங்கவுங்க சூழ்நிலைக்கும் தேவைக்கும் தகுந்த மாதிரி நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய தவறுகள் தலைவர்கள் தான் அவங்க. உங்களுக்கு என்ன ரெண்டு முக்கிய சில அமைச்சரவை கொடுக்குறேன், அதெல்லாம் கொடுக்குறேன், தேவையில்லாமல் இந்த இதெல்லாம் போட்டு எங்களை தொல்லை பண்ணாதீங்கன்னு Modi ஒரு வேளை அவர்களிடம் வேறு ஏதோ ஒரு வகை வகையில் இவர் இவங்களை ரெண்டு பேரையும் டீல் பண்ணார்னா இவங்க மடங்கி போயிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் பெரிய உத்தரவாதம் இல்லை என்பதுதான் யதார்த்தம். ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்போ நிலையான அரசு வேண்டும், இல்லைன்னா உலகத்தில் நமக்கு மரியாதை இருக்காது, அதனால் Modi சொல்கிறதையெல்லாம் நாங்கள் கேட்குறோம்னு இவங்க பதில் சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த நிலையான அரசு, இந்த வலிமையான அரசுன்னு முழங்குற ஆட்கள் பூரா அந்த வலிமையான அரசு இந்த பத்து வருஷமாக என்ன செஞ்சிச்சு, இனி என்ன செய்யும் அப்படிங்கிற கேள்வியை கேட்பதற்கான தார்மீக மனச்சாட்சியோ இன்னும் கொஞ்சம் அறிவு கூர்மையோ இல்லாதவர்கள் தான் இதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இந்த ரெண்டு சொற்களும் அர்த்தம் இல்லாதவை. நல்ல அரசு, மக்களுக்கான நலத்தை காக்க வேண்டிய அரசு தான் இருக்கணுமே தவிர, நீங்கள் வந்து வலிமையான அரசு, நிலையான அரசு, நிலையாக பத்து வருஷம் இருபது வருஷம் சர்வாதிகாரி தான் இருக்கலாம், நிலையாக இருக்கிறது அவர் தான் இருக்கலாம். வேறு எதற்கும் யாருக்கும் இடம் கொடுக்காமல் ஒருத்தர் உட்கார்ந்துக்கிறதுனா சர்வாதிகாரி தான் உட்கார முடியும். Modi அப்படிப்பட்டவர் தான். அதாவது ஒரு கண்ணியமான ஒரு தலைவராக இருந்தால், முதிர்ச்சி பெற்ற தலைவராக இருந்தால், ஜனநாயக உணர்வு சிறிதளவேனும் இருக்கிற ஒரு தலைவராக இருந்தால் அவர் என்ன செய்யணும்? மக்கள் எனக்கு எதிராக தீர்ப்பளித்திருக்கிறார்கள், பெரும்பான்மை இடங்களை கொடுக்கல எங்களுக்கு. இவர் இவரை விட பல வயது சின்னவர், இவர் இவரால் பப்பு என்றும் குழந்தை என்றும் இளவரசர் என்றும் கேலி செய்யப்பட்ட ராகுல் காந்தி அந்த முதிர்ச்சியான முடிவு எடுக்கலையா? மக்கள் எங்களுக்கு வந்து சரியான வெற்றியை கொடுக்கல, நான் அந்த கட்சிக்கே தலைவராக இருக்கல அப்படின்னு சொல்லி விலகலையா? நேற்று நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ இன்றைக்கி அவருக்கு அந்த பக்குவம் வரலையே. இருந்திருந்தால் அவர் என்ன செஞ்சுருக்கணும்? நான் பிரதமராக இருக்கல அவர் தானே எதிர்பார்த்தாங்க. இவர் இவர் அவ்வளவு பெரிய மனிதர் என்று நிறைய பேர் பேசினாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் பெரும்பான்மை இல்லைன்னா Modi வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கலன்னா, பிற பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்கலன்னா Modi எல்லாம் பிரதமராக மாட்டாருங்க. நீங்கள் வேறு, அவர் எவ்வளோ பெரிய தலைவர், எப்படிப்பட்ட ஆள், கவரிமான் ஜாதியை சேர்ந்தவர். அவர் சுயமரியாதை அவருக்கு முக்கியம் இல்லையா? தன்னுடைய அந்த ஸ்டேச்சர், அந்த தான் வந்து மிகப்பெரிய தலைவர், கரிஸ்மேட்டிக் லீடரு, அந்த லீடருக்கு உள்ள இது இல்லைன்னா அவர் எப்படி போய் உட்காருவாருங்க அந்த சிம்மாசனத்தில்? அதெல்லாம் சேச்சே, இடம் குறைஞ்சி போச்சுன்னா அவர் தூக்கி எறிஞ்சு போயிடுவாருங்க. அவர் நேராக கை இமயமலைக்கு போயிடுவார், இல்லைன்னா திருப்பி குமாரிமலைக்கு போயிடுவாருங்கிற மாதிரி அவ்வளவு பேரும் பேசினாங்க. இது அதாவது இதில் வந்து வேடிக்கை என்னென்னா, ஆளுங்க பாஜ பாரதிய ஜனதா கூட எதிர்கட்சிக்காரங்க தான் இவரை பற்றி அவ்வளவு வேக வே ரொம்ப அடே அப்பா அவர் பெரிய மானசன் அப்படின்னு இந்த அந்த இந்தியன் படத்தில் ஒரு வசனம் வரும், கவுண்டமணி கேட்பார், இந்த சந்துருன்னு ஒரு மானசன் இருந்தானே எங்கே காணமே அப்படின்னு கமலஹாசனை. அது மாதிரி தான் இப்போ இருக்குது. அவ்வளோ பெரிய மானசே ஒருத்தர் இருந்தார், இப்போ எங்கே அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்குற மாதிரி தான். இப்போ வந்து Modi அவர்கள் இவ்வளவு குறைவான இடம் வந்து கிடைச்சாலும் மண்டியிட்டு தா இந்த இவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து போய் முதலமைச்சர் ஆனார்னு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, ஏறத்தாழ இது வந்து அது அவர் லிட்ரலாக தவழ்ந்தார், இவர் வேறு மாதிரி தவழ்றார். அவர் லிட்ரலாக தவழ்ந்து போய் அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கினார், இவர் வேறு மாதிரி தவழ்ந்து போகிறார்.
அதனால் செய்தி என்ன அப்படின்னா, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு Naidu அவர்களும் உறுதியாக இருந்து இந்த பாரதிய ஜனதா வந்து இந்துத்துவ அவருடைய இந்துத்துவ வேலை திட்டங்களை செயல்படுத்த விடாமல் தடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற முழு நம்பிக்கைக்கு அது வந்து அவ்வளவு அவ்வளவு நம்ப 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 நம்பி நம்ப நம்பக்கூடிய தலைவர்களாக அவர்கள் இருவரும் இல்லை என்பது தான் யதார்த்தங்கிறத ஒரு சில விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அது யோசித்து பார்த்தால் அவர்களுடைய தனிப்பட்ட ட்ராக் ரெக்கார்டு இருக்கலாம், இதுக்கு முன்னாடி அவங்க என்னவெல்லாம் பண்ணாங்க அப்படின்ட்டு அதை பார்த்தா ஆமாம்மா இவங்க திடீர்னு நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வார்கள், சரி சரி ஏதோ பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு ரெண்டு ஏதோ ஒரு கேபினட்டை கொடுத்து விட்டு எல்லாம் சரிதான், இன்னும் சில காரியங்கள் எங்களுக்கு நடந்தால் சரிதான் அப்படின்னு ஒதுங்கி போகிற ஆட்கள் தான் இருந்த இரண்டு பேரும். ஏன்னா கொள்கை ரீதியாக ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்காகவோ ஒரு குறிப்பிட்ட லட்சியத்திற்காகவோ மிக தீவிரமாக போராடியவர்கள் இல்லை இவங்க. இவங்க ரெண்டு பேருமே அப்படி ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு இல்லை. அது அது மாதிரி கொள்கை தீவிரம் பற்றிய ஒரு அடையாளம் அவர்களுக்கு இல்லை. அதனால் இதை பற்றியெல்லாம் இருக்குது. அதாவது ஓட்டுக்காக இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்குறது, சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லாம், சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்கையில் அவர் பேசுனது. இப்போ அவர் நிலைப்பாடு என்னென்னு அவரே சொல்லலையே நீ அடுத்து. அதனால் இதையெல்லாம் நம்ம நம்மளாக கற்பனை பண்ணிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இல்லை ஒரு வேளை நான் இந்த இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய கொள்கை அளவில் விஸ்வரூபம் எடுத்து நீங்கள் வந்து சிஏஏ, பொது சிவில் சட்டம் இதையெல்லாம் செயல்படுத்தக்கூடாது, இதற்கு மேலும் இந்த மாதிரியான அடாவடி நட நடவடிக்கைகள் தொடரக்கூடாதுன்னு சொல்லி கடிவாளம் போட அவர்களால் முடிந்தால், அவர்கள் தயாராக இருந்தால் நம்ம ஜனநாயகத்திற்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு உவப்பான செய்தி தான் அது. ஆனால் அது நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. சரி, அப்போ இதுக்கு என்னதான் வழி? ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ காங்கிரஸ் எதிர்கட்சிகள்கிட்ட கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது சீட்டு இருக்குது. காங்கிரஸுக்கே நூ தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது, திமுகட்ட நாற்பது இருக்குது, நாற்பது இருக்குது, இன்னும் வெவ்வேறு கட்சிகள்கிட்ட இருக்குது. மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் திரிணாமுல் கா காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்களும் கூட இதே மாதிரியானவர் தான். அவர் ஒன்றும் ஒரு நிலைத்த தன்மை உடையவர், தீவிரமானவர், உறுதியானவர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த மாதிரியான ஒரு பார்வை விஷன் இருந்திருந்தால் இந்த கூட்டணியினுடைய இதை வந்து கட்டமைக்கிறதுல என்ன, நிதிஷ்குமார் வந்து பாஜக பக்கம் போயிட்டார், அவங்க நேரடியாக போகலை, அவ்வளோதான். இல்லைன்னா அவங்க அவங்களாம் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்துருந்தாங்கன்னா இது ஆரம்பத்தில் இது பண்ணியிருந்தாங்க, ஒழுங்காக ஒத்து வந்து இந்த இந்தியா கூட்டணியினுடைய கட்டமைப்புக்கு இன்னும் கொஞ்சம் உதவி இருந்தாங்கன்னா, முதிர்ச்சியோடு அதில் அணுகியிருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் மலர்ந்திருக்கும். அதையெல்லாம் வந்து இந்த மாதிரியான சில இவர்களுடைய போதாமைகள் தான் அதை கெடுத்துருச்சுங்கிறதுல ஒன்றும் நம்ம அதை ஒத்துக்கிறதுல ஒன்றும் அதை விமர்சிக்கிறதுக்கு தயங்க வேண்டியதில்லை. அதான் உண்மை. அதனால் இது யாருமே வந்து பாரதிய ஜனதாவை ஒரு கடிவாளம் போட்டு தடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற தலைவர்கள் இந்த இப்போ இருக்கிற இவங்க யாருமே இல்லை. நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் அந்த இடத்துல நம்ம வைத்து பார்ப்பது ஒரு சுகமான கற்பனையாகத்தான் இருக்குமோ என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் அதில் உறுதியாக இருக்கலாம்.
ஆனால் அது அவ்வளவு நம்பக்கூடியத இதாக இல்லைங்கிறது தான் ஒரு யதார்த்தமான இதாக இருக்குது. சரி, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிற போது காங்கிரஸுக்கு இப்போ தொண்ணூற்றி ஒம்பது இடம் இருக்குது, திமுகவுக்கு நாற்பது இடம் இருக்குது. இது மாதிரி இந்த கூட்டணிகளில் ஏற்க ஏற்கனவே இருக்க மற்ற கட்சிகளுக்கு இடங்கள் இருக்குது. இதில் இரண்டே கட்சிகள் தான். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் தலைவரும் தமிழ்நாடு மு முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இதில் எந்த விதமான பிசிறும் அடிக்காமல் பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிறது வெறுமனே ஒரு ஆளுங்கட்சி எதிர்ப்பாக இல்லாமல் தத்துவார்த்த ரீதியாகவே கடுமையான தங்களுடைய தன்னுடைய எதிர்ப்பை வந்து இந்த கட்சியினுடைய எதிர்ப்பை வந்து அவர் தொடக்க காலத்திலிருந்து பதிவு செய்து வருகிறார். அதில் எந்த விதமான அந்த டோனை குறைக்கவே இல்லை. ஒரு வெறுமனே தேர்தல் அரசியல் எதிர்ப்பாக அவர் அதை முன்வைக்கலை. ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் அவர் தேர்தல் பிரச்சனை, தேர்தல் அரசியல், ஒன்றிய அரசு, மாநில அரசு, அதற்கான முரண்பாடுகளோடு தத்துவார்த்த முரண்பாடுகளையும் ஒரு பிரச்சார கூட்டத்தில் கூட அவர் பேச தவறியதில்லை. இந்தியாவிலேயே அவர் ஒருத்தர் தான் நேருக்கு நேராக பாரதிய ஜனதாவை தத்துவார்த்த களத்தில் நின்று நீங்கள் இந்த நாட்டிற்கும் மத ஒற்றுமைக்கும் மத மதச்சார்பின்மைக்கும் சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் பாரதிய ஜனதா நேர் எதிரானது, இது வந்து மந்த ஒன்றியத்தில் ஆட்சியில் அமரவே கூடாது என்பதை உரத்து எந்த விதமான சமரசமும் இன்றி ஒலித்தவர் அவர்தான். அதனை உள்வாங்கிக் கொண்டு காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதற்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எண்பத்தி நான்குக்கு பிறகு காங்கிரஸ் வந்து தனி மெஜாரிட்டியே கிடைக்கல அதுக்கு. அது அதுக்கு அதுக்கு அடுத்து தொண்ணூற்றி ஒன்றுக்கு அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஒன்றில் வந்தபோது கூட நரசிம்மராவ் ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு பிறகு கூட ரா நரசிம்மராவ் தலைமையில் அமைந்த கட்சி கூட கூட்டணி கட்சி தான் அது. அதே மாதிரி இப்போ அடுத்து மன்மோகன் சிங் அவர்கள் பத்து வருஷம் அவர் தலைமையிலையும் இப்போ கூட்டணி கட்சி தான். அது காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தி நாலில் வெற்றிக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை தனிப்பட்ட முறையில் அடையலது. அதற்கடுத்து கொஞ்சம் இப்போ தான் எந்திரிச்சு வருது தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில். ஏன் அப்படின்னா அந்த எண்பத்தி நான்கு வரைக்கும் உள்ள காலகட்டம்ங்கிறது சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய கட்சி அப்படின்னு அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அந்த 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 ஒரு கலர் அதுக்கு இருந்துச்சு. அதன் மேலே ஒரு மரியாதை மக்களுக்கு அந்த பார்வை இருந்தது. அது இப்போ நாளாயிருச்சு. ஏன்னா எழுபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது இப்போ சுதந்திர போராட்டம் நடந்து அது முடிந்து விடுதலை ஆகிய இப்போ எழுபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது. அப்போ தலைமுறைகள் மாறுகின்றன. அந்த வரலாறு இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. ஆனால் காலத்துக்கு ஏற்ப தேவைகளும் கருத்துகளும் மாறிக்கிட்டே இருக்குது களத்தில். அந்த கருத்துக்களையும் கா காலத்துக்கேற்ற மாற்றத்தையும் காங்கிரஸ் வந்து தன்னை தகவமைத்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விமர்சனம். அப்போ அதை உணர்ந்தவராக திரு ராகுல் காந்தி அவர்கள் அந்த கோட்பாட்டை தெளிவாக காங்கிரஸ் இப்போ சாஃப்ட் இந்துத்துவா, ஒரு நிர்வாக ரீதியான மாற்றம், வெறுமனே ஊழல் குற்றச்சாட்டு, இப்படி காங்கிரஸ் வந்து இப்போ பாரதிய ஜனதா மேலே குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்த வரைக்கும் அதனுடைய பிரச்சாரம் எடுபடலை.
சமூக நீதி சமத்துவம்ங்கிற குரல் என்றைக்கு ராகுல் காந்தியிடமிருந்து வந்ததோ, என்றைக்கு அரசியல் சட்டத்தை கா அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற குரலை அவர் உரத்து ஒலித்தாரோ, அன்றிலிருந்து மக்கள் அவரை திரும்பி பார்க்கிற திரும்பி பார்க்க தொடங்கிவிட்டார்கள். மக்களுடைய அந்த அவருடைய யாத்திரையிலெல்லாம் மக்கள் இதை பேச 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 அவர் மீதான நம்பிக்கையும் அவர் மீதான ஒரு வசீகரமும் அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. இதுதான் காரணம். அப்போ இந்த இரண்டு கட்சிகள் மட்டும்தான் கொள்கை ரீதியாக வலுவாக நேர் எதிராக நின்று பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய இடத்திலே, அந்த முனையிலே, களத்தின் முனையிலே நிற்கின்றன. மற்ற கட்சிகள்லாம் அப்படி இப்படி அப்படி இப்படி தான் இருக்குது எல்லாமே. இதுதான் உண்மை. அதனால் இந்த காங்கிரஸும் திமுகவும் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு தலைமை தாங்கி, அந்த கருத்தியலுக்கு தலைமை தாங்கி தேர்தல் களத்தில் எப்பா எப்படி வந்து அதை தீவிரமாக செயல்படுத்தினார்களோ, பாரதிய ஜனதாவை கேள்விக்கு உட்படுத்தினார்களோ, அதே தீவிரத்தை ஆட்சி குறித்து கேள்வி எழுப்புவதிலும், அவர்களை அவ அந்த அரசை கேள்விக்கு உட்படுத்துவதிலும், அந்த பாரதிய ஜனதாவின் வேலை திட்டங்களை செயல்படுத்துவதை தடுப்பதிலும் அதே முனைப்பை காட்டினால் மட்டுமே முழுமையாக அவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். வெறுமனே நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவும் பார்த்துக் கொள்வா பார்த்துக் கொள்வார்கள் என்று நாம் வந்து மற்ற கட்சிகள் வாழாவிருக்க முடியாது. ஏன்னா ஒரு விஷயம், மக்கள் வந்து ஆட்சி மாற்றத்திற்கு பாரதிய ஜனதாவை ஆட்சியை விரும்பாமல் அந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பதுதான் உத்த என்பதற்காக தான் உத்தரப்பிரதேச மக்கள் வரைக்கும் வாக்களிச்சிருக்காங்க. இந்த இப்போ அந்த அது வந்து அந்த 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 மக்களுடைய விருப்பம் முழுமையாக நிறைவேறவில்லை என்பதுதான் யதார்த்தம். அதை நிறைவேற்றுறதுனா இந்த ஆட்சி மாற்றத்தை பாரதிய ஜனதாவை கட்டுப்பாட்டிற்குள் வைப்பது என்றால் அதனுடைய முக்கிய பொறுப்பாக அதை தோளில் சுமக்க வேண்டிய கட்டாய கடமை காங்கிரசிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் இரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் இருக்கிறது. அந்த இரண்டு கட்சிகளாலும் தான் அது சாத்தியம். ஏன்னா வேற ஒருத்தர் அவங்கள்ட்ட ஐடியாலஜி கிளாரிட்டியே கிடையாது, கொள்கை தெளிவு வேறு எந்த கட்சிகள்கிட்டையும் இல்லை. பெரிய கட்சிகள்கிட்ட இருக்கிறதுல தமிழ்நாட்டில் இருக்கவங்கள்ட்ட தான் இருக்குது. இடதுசாரிகள் அவர்களால் வந்து அவர்களுடைய அவர்கள் கொள்கை தெளிவு உண்டு, அவர்கள் வந்து உரத்து கேட்கறதுக்கான கேட்டாலும் அதனுடைய தாக்கம் வந்து முழுமையாக இருக்காது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்கீங்க, திருமாவளவன் கொள்கையில் வந்து தீவிரமும் தெளிவும் உள்ளவர் தான். இருந்தாலும் இதெல்லாம் சேர்ந்து ஒழிக்கணும். பாரதிய ஜனதாவை நேருக்கு நேர் முற்றிலும் நேரெதிர் திசையில் நின்று எதிர்க்கக்கூடிய வலிமையும் அந்த வாய்ப்பும் அந்த கடமை கடப்பாடும் காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தும் தான் கழகத்திற்கும் தான் இருக்கிறது. அதனால் வந்து என்ன அப்படின்னா வேறு வழி இல்லை. இப்போ இப்போதைக்கு நம்ம சந்திரபாபு Naidu அவர்கள், நிதிஷ்குமார் அவர்களும் இதெல்லாம் வந்து நிபந்தனைகள் வைப்பாங்க, விட்டுற மாட்டாங்கங்கிறது நம்புறதுக்கு வேறு வழி இல்லை, நம்புகிறோம் இப்போ. ஏன்னா அவங்க தான் அந்த கூட்டணியில் போய் இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டு, அவர்களுடைய முந்தைய வரலாறு அப்படி ஒரு முழுமையான நம்பிக்கையை நமக்கு தரலைங்கிறதுனால இந்த இந்தியா கூட்டணி கட்சிகள், குறிப்பாக காங்கிரசும் திமுகவும் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பாரதிய ஜனதாவிற்கு எதிராக வாக்களித்த மக்களின் ஆவல் என்பதுதான் இதில் வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக உள்ளது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.